AstroTV ஆதி நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய பதிவில் கன்னிராசிக்காரர்களுக்கு சுக்கிர பகவான் பெயர்ச்சினால என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்க இருக்கிறது என்பதை பற்றி தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். ஆங்கில தேதிக்கு ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் 26ஆம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு 26 நாட்கள் கன்னிராசிக்காரர்களுக்கு ராசிக்கு 12ஆம் இடத்துல சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்திருக்கிறார். இந்த சுக்கிரன் 12ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்வதனால கன்னிராசிக்காரர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் நடக்கும் என்பதை பற்றி தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். பொதுவாக சுக்கிரன் பாருங்க, இசை, நடனம், நாட்டியம், சங்கீதம், சிற்பம், கவிதை, அழகு, இனிமை, ஆனந்தம், இதற்கெல்லாம் காரகம் வைக்கக்கூடியவர் பாருங்க சுக்கிரன். அதே போல் இந்த உலகத்தில் பிறந்து ஒருவர் அனைத்து சுகங்களையும் அனுபவிக்கிறார் அப்படின்னா அவருடைய ஜாதகத்தில் சுக்கிரன் பலமாக இருந்தே தீர வேண்டும். ஒருவருடைய ஜாதகத்தில் சுக்கிரன் பலமாக இருந்தால் தாங்க இந்த உலக வாழ்வை ஒருவர் பாருங்க சிறப்பாக அனுபவிக்க முடியும். அதே போல் ஒருவர் மாட மாளிகையில் வசிக்கணும் அப்படின்னா சுக்கிரன் ஜாதகத்தில் பலமாக இருக்கணும். சொகுசான வாகனங்கள் வைத்திருக்கணும் ஒருவர் அப்படின்னா ஜாதகத்தில் சுக்கிரன் பலமாக இருக்கணும். அதே போல் பாருங்கள், ஒருவர் நல்ல பண வசதியோடு இருக்கணும் அப்படின்னா கூட சுக்கிரன் ஜாதகத்தில் பலமாக இருக்கணும். ஏன்னா பணத்துக்கு காரகன் சுக்கிரன். அதே போல் சிற்றின்பத்துக்கு காரகன் பாருங்கள் சுக்கிரன். ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் கவர்ச்சியை, ஒரு ஈர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடியவர் பாருங்கள் சுக்கிரன் தான். அப்போ ஜாதகத்தில் சுக்கிரன் பலம் பெற்றால்தான் இல்லறம் இனிக்கும், வாழ்க்கையில் சந்தோஷத்தையும் ஆனந்தத்தையும் ஒருவர் அனுபவிக்க முடியும். சரி, இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சினால் கன்னிராசிக்காரர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றி தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இப்போ கன்னிராசிக்காரர்களுக்கு பாருங்கள், சுக்கிரன் 2க்கும் 9க்கும் அதிபதி. கன்னிராசிக்காரர்களுக்கு முதல் தர யோகாதிபதியே பாருங்கள் சுக்கிரன் தான். ஏன் அப்படின்னா அவர் 2க்கும் 9க்கும் அதிபதி. இப்போ ஆகஸ்ட் 1ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் 26ஆம் தேதி வரையும் ஒரு 26 நாட்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல சுக்கிர பகவான் அமர்ந்து சனி பகவானின் பார்வை பெறுகிறார். பாருங்க, கன்னிராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் வீட்டில் பாருங்க, கன்னிராசிக்காரர்களுக்கு பாதகாதிபதி அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடிய கிரகங்கள் 2 கிரகங்கள் சஞ்சாரம் செய்கிறாங்க. அப்போ இந்த காலகட்டத்தில் பாருங்கள், சுக்கிரன் விரயஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யும்போது உங்களுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றி தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இப்போ கன்னிராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் பாருங்க 2ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். 6ஆம் அதிபதி சனி பகவான் பார்வையிடுகிறார். அப்போ இந்த காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களுக்கு சுலப கடன் கிடைக்கும், கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும். அதே போல் பாருங்கள், நீண்ட காலமாக வராத பணமெல்லாம் வந்து சேரும். ஏன் அப்படின்னா 2ஆம் அதிபதியை 6ஆம் அதிபதி பார்க்குறாரு, எதிரியின் மூலம் பணம் வந்து சேருமா. அப்போ உங்களுக்கு பணப்புழக்கத்துக்கு குறைவு இருக்காது கன்னிராசிக்காரர்களுக்கு. அதே போல் சுக்கிரன் பாருங்கள் 12ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். அப்போ அசைய சொத்துல முதலீடு செய்யலாம்.
ஆனால் அசையா சொத்துல முதலீடு செஞ்சாலும் சுக்கிரன் வீட்டில் பாருங்கள், கன்னிராசிக்காரர்களுக்கு பாதகாதிபதி அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடிய கிரகங்கள் இருக்கிறதுனால ஒரு இடம் வாங்குறீங்க அப்படின்னாலும் அதில் ஏதாவது பிரச்சனை இருக்கா, ஏதாவது வில்லங்க இருக்கா அப்படின்னு பார்த்து வாங்கணும். அதே போல் தேவையற்ற சில சின்ன சின்ன பிரச்சனைகள், வம்பு வழக்குகள் இந்த காலகட்டத்தில் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. கன்னிராசிக்காரர்கள் சுக்கிரன் 12ஆம் இடத்துல இருக்கிற வரையும் வழக்கு சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். எங்கேயாவது ஒரு வெளிநாடு போகிறீங்க, அதுலேயும் ஏதாவது பாருங்கள் ஏஜென்ட் விஷயத்தில் கொஞ்சம் விழிப்பாக இருக்கணும். இது மாதிரி இருந்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிரன் 12ஆம் இடத்துல இருக்கும்போது உங்களுக்கு நன்மை செய்யும். பொதுவாக என்ன செய்யலான்னா, சுக்கிரன் வந்து ஒரு குரு பகவானுக்கு அடுத்த ஒரு சுபக்கிரகம். அப்போ இயற்கை சுபக்கிரகத்தில் பாருங்கள், சுக்கிரன் ஒரு நல்ல ஒரு அதிர்ஷ்டமான கிரகம். ஒரு மனிதனுக்கு ஆனந்தத்தையும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடியவர் சுக்கிரன். அவர் வந்து செலவு ஸ்தானத்தில் இருக்கிறாருங்கிறதுனால வீடு கட்டலாம் இந்த காலகட்டத்தில். ஒரு இடம் வாங்குறது, அதாவது கட்டி முடிக்கப்படாத வீட்டை கட்டி முடிக்கிறது, எழுதப்படாத இடத்தை எழுதுறது, இது போன்ற சுப செலவுகளை செஞ்சுக்கலாம். இப்போ குரு அமர்ந்த வீட்டுக்குடைய சுக்கிரன் விரயஸ்தானத்தில் இருக்கிறார். பிள்ளைகள் வழியில் ஏதாவது சுப செலவுகள் செய்யலாம். உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீண்ட காலமாக தடைப்பட்ட சுபகாரியங்கள் இந்த காலகட்டத்தில் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் உங்களுடைய பிள்ளைகள் எங்கேயாவது அயல்நாடு ரொம்ப தூரத்தில் சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். ஏன் அப்படின்னா குரு அமர்ந்த வீட்டுடைய சுக்கிரன் 12ஆம் இடத்துல செலவு ஸ்தானத்தில் இருக்கிறார். அப்போ பிள்ளைகள் வழியில் படிப்பு வகையில் உங்களுக்கு செலவுகள் வரும் அப்படின்னு சொல்லலாம் இந்த காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களுக்கு. அதே போல் பணம் சார்ந்த விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். ஏன் அப்படின்னா குரு பகவான் அமர்ந்த வீட்டுக்குடைய சுக்கிரன் விரயஸ்தானத்தில் இருக்கிறார், 6ஆம் அதிபதி பார்க்குறார். அதே போல் குரு அமர்ந்த வீட்டுக்குடைய சுக்கிரன் 12ஆம் இடத்துல இருந்து 6ஆம் அதிபதி பார்க்குறார். அப்போ இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன வழக்குகளால் உங்களுடைய அவசர புத்தினால் இந்த காலகட்டத்தில் ஏதாவது திடீர் விரயங்கள் வருவதற்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் எதிலையும் கொஞ்சம் நிதானமாக இருக்கணுங்க. குரு அமர்ந்த வீட்டுக்குடைய சுக்கிரன் 12ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யும்போது. அதே போல் ஒரு சிலருக்கு பாருங்கள், தூக்கம் இல்லாமல் சில சின்ன சின்ன, அதாவது ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறீங்க, நைட் ஷிஃப்ட்டு அதிகரிப்பதற்கு இந்த காலகட்டத்தில் வாய்ப்பு இருக்குது. அதே போல் 8ஆம் அதிபதி அமர்ந்த வீட்டுக்குடைய சுக்கிரன் 12ஆம் இடத்துல இருக்கிறார். எதிர்பாராத ஒரு யோகம், திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம் இதெல்லாம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது இந்த காலகட்டத்தில். பாருங்கள், உங்களுக்கு சுக்கிரனும் நேருக்கு நேர் பார்த்துக்கிறாங்க. சுக்கிரன் வந்து உங்களுக்கு பாக்கியாதிபதி தான், இருந்தாலும் பாக்கியஸ்தானத்தில் 8ஆம் அதிபதி இருக்கிறார், பாக்கியஸ்தானத்தில் பாதகாதிபதி இருக்கிறார். அப்போ இந்த காலகட்டத்தில் மற்றவர்களை எளிதில் நம்பக்கூடாது கன்னிராசிக்காரர்கள். அதே போல் வரணமையாதவர்களுக்கு வரணமையும். ஏன்னா 7ஆம் ஆதி அமர்ந்த வீட்டுக்குடியும் விரயத்தில் இருக்கிறார். அப்போ வீட்டுக்கு தேவையான அழகு பொருட்கள், ஆடம்பர பொருட்கள் இதெல்லாம் எடுக்கலாம் இந்த காலகட்டத்தில். அதாவது விலை உயர்ந்த பொருட்கள் வாங்கக்கூடிய யோகம் தரும். ஆபரணங்கள் புதுசாக எடுக்கக்கூடிய யோகம் தரும் இந்த காலகட்டத்தில். ஏன் அப்படின்னா 3ஆம் அதிபதி செவ்வாய் வந்து உங்களுக்கு சுக்கிரன் வீட்டிலேருந்து அந்த சுக்கிரன் வந்து 12ஆம் இடத்துல இருப்பதனால ஆபரண வகையில் செலவுகள் ஏற்படும். அதே போல் வேலையாட்கள் வச்சு வேலை செய்கிறவங்களுக்கு வேலையாட்களால் பாருங்கள் ஏதாவது பிரச்சனைகள் வரும். அப்போ வேலையாட்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் கன்னிராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில். பொதுவாக கன்னிராசிக்காரர்களுக்கு பாருங்கள், சனி பகவான் பலமாக இருக்கிறார். இப்போ கன்னிராசிக்காரர்களுக்கு கோச்சாரம் மிக வலுவாக இருந்து கொண்டிருக்கிறது. கன்னிராசிக்காரர்களுக்கு சனி குரு ரெண்டு பேருமே பாருங்க சப்போர்ட்டாக இருக்கிறாங்க. அப்போ கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் இந்த சனி பகவானாலையும் குரு பகவானாலையும் ஏற்படும் உங்களுக்கு. அப்போ இந்த காலகட்டத்தில் ஒரு வெளிநாடு போகிறீங்க அப்படின்னா ஏஜென்ட் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்து, அதாவது உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சவங்க வெளிநாட்டில் இருக்கிறாங்க, அவங்க மூலம் நீங்கள் போகக்கூடிய ஒரு வாய்ப்புகளை கொடுக்கும். ஆனால் நல்ல ஒரு சம்பளம், நல்ல ஒரு இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு கம்பெனி கிடைப்பதற்கெல்லாம் வாய்ப்பு இருக்குங்க கன்னிராசிக்காரர்களுக்கு. அதே போல் குரு பகவான் சப்போர்ட்டாக இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருமண யோகம், குழந்தை பாக்கியம், உயர் பதவி, இப்படி பாருங்கள் அதிர்ஷ்டமான ஒரு நிலையை வந்து உங்களுக்கு குரு பகவான் கொடுப்பார். குரு பகவான் உங்களுக்கு தற்போது அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாயோட சேர்ந்திருந்தாலும் குரு பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருப்பது அதிர்ஷ்டம். அப்போ உங்களுக்கு பாக்கியங்கள் பெருகும், அதிர்ஷ்டங்கள் தேடி வரும். குரு பகவான் வந்து சாதகமான இடத்துல இருப்பது உங்களுக்கு அதிர்ஷ்டங்க. ஏன்னா குரு பகவான் மீண்டும் உங்களுக்கு பாக்கியஸ்தானத்துக்கு வருவதற்கு 12 வருஷத்துக்கு மேலாகும். அப்போ இன்னும் சொல்ல போனால் பாக்கியஸ்தானத்தில் குரு இருக்கும்போது உங்களுடைய கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு விடுதலை கிடைக்கும், உங்களுடைய கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும். அதாவது எல்லா பிரச்சனையிலேருந்தும் ஒரு மனிதன் வெளிவருவது எப்பன்னா குரு பாக்கியஸ்தானத்தை சஞ்சாரம் செய்யும் போது தான். அப்போ எல்லா கஷ்டத்துலேருந்தும் கடன் பிரச்சனை, நோய் சார்ந்த பிரச்சனை, வழக்கு சார்ந்த பிரச்சனை, இதுலேருந்தெல்லாம் நீங்கள் வெளிவர முடியும் 9ஆம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்வது. அதாவது குடும்பத்தில் பாருங்கள், எத்தனை கஷ்டம் இருந்தாலும் அந்த கஷ்டத்துக்கு தீர்வை கொடுப்பார் பாக்கியஸ்தான குரு. அதே போல் சனி பகவானும் பாருங்கள் சாதகமான இடத்துல தான் இருக்கிறார். 6ஆம் இடத்துல சனி அமர்வது பெரிய அதிர்ஷ்டங்க. மீண்டும் 6ஆம் இடத்துக்கு சனி வருவதற்கு கிட்டத்தட்ட 30 வருடங்கள் ஆகும். அதனால் ஏதாவது ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை 6ஆம் இடத்துல சனி இருக்கும்போது கொடுக்காமல் போக மாட்டார். ஏன்னா 6ஆம் இடத்துல சனி இருந்து வேறு என்ன தான் செய்ய போகிறார். அதனால் 6ஆம் இடத்துல சனி இருப்பது இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்கின்ற தொழிலெலாம் நல்ல ஒரு முயற்சி பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல ஒரு தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி, நல்ல ஒரு முன்னேற்றம், அதே போல் வாழ்க்கையில் நல்ல ஒரு அதிர்ஷ்டம், இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்குங்க. உங்களுக்கு சனி பகவான் சப்போர்ட்டான இடத்துல இருக்கிறார். என்ன சொல்ல போனால் 6ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியும் பார்த்துக்கிறதுனால ஒரு நன்மை தான் உங்களுக்கு கிடைக்கும். நல்ல 6ஆம் அதிபதியை என்ன சொல்ல போனால் சனி பகவான் கன்னிராசிக்காரர்களுக்கு யோகாதிபதிங்க. அப்போ இந்த இரண்டு கிரகங்களை நேருக்கு நேர் பார்த்து கொள்வது எதிர்பாராத ஒரு திருப்புமுனை, எதிர்பாராத ஒரு யோகம், இதெல்லாம் கொடுக்கும் கன்னிராசிக்காரர்களுக்கு. அப்போ கன்னிராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் 12ஆம் இடத்துல இருக்கும்போது செலவுகள் வரும். பிள்ளைகள் வழியில் செலவுகள் வரும், படிப்பு செலவுகள் வரும், ஒரு இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, ஒரு வெளிநாடு போகிறது, இது போன்ற செலவுகளை தான் சுக்கிரன் 12ஆம் இடத்துல இருக்கும்போது கொடுப்பார். இந்த 26 நாட்களும் சுப செலவுகளை செஞ்சுக்கலாங்க கன்னிராசிக்காரர்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கருவளையும் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வரும் பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.